ஹலோ மக்களே, டெய்லியும் சட்னிக்கு வெங்காயம், தக்காளி, தேங்காய் எல்லாம் கட் பண்ணி ரொம்ப போர் அடிச்சிருதுன்னா இந்த சட்னி ரெசிபியும் உங்களுக்காக தான். வெங்காயம், தக்காளி, தேங்காய் எதுவுமே இல்லாமல் ஒரு சூப்பரான சட்னி செய்யலாமா? நம்ம சேனல்லே நிறைய சட்னி ரெசிபிஸ் இருக்குது. அதை பார்த்து உங்கள் வீட்டில் டெய்லி ஒரு சட்னி ரெசிபி செஞ்சு உங்கள் வீட்டில் இருக்கவங்கள அசத்துங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஷேர் பண்ணி விட்டுடுங்க. இன்றைக்கி நம்ம வெங்காயம், தக்காளி, தேங்காய் இல்லாத ஒரு சட்னி ரெசிபி பார்ப்போமா? வானலில் ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். ரொம்ப ஜாஸ்தியாக எண்ணெயுமே இந்த சட்னிக்கு வந்து தேவைப்படாது. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் காரத்துக்கு மூணு காஞ்ச மிளகா சேர்த்துக்க போகிறோம். நீங்கள் இதில் ஒரே ஒரு காஷ்மீரி சில்லி சேர்த்திங்கன்னா இன்னுமே கலராக இருக்கும் உங்களோட சட்னி. காரம் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் இந்த சட்னி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குன்றதுனால நான் மூணு காஞ்ச மிளகா வந்து சேர்த்துருக்கேன். காஞ்ச மிளகா சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் நாலு பல் பூண்டு வந்து சேர்த்துக்க போகிறோம். இப்போ நம்ம செய்ய போகிற சட்னி மூணு பேருக்கு, அதுக்கு நாலு பல் பூண்டு வந்து கரெக்டாக இருக்கும். இது கூடவே வந்து ஒரு சின்ன துண்டு இஞ்சி வந்து சேர்த்துக்கோங்க. வீடியோவில் காட்டுற அளவுக்கு இஞ்சி சேர்த்தா போதும், ரொம்ப ஜாஸ்தியாக இஞ்சி வந்து சேர்க்கக்கூடாது. சேர்த்துட்டு இதையுமே நல்லா எண்ணெயில் வந்து வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு நல்லா வதங்கி இருக்கணும். அப்போ தான் சட்னி வந்து நல்லா வந்து ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு அந்த பச்சை வாசனை வந்து தெரியாது. ஒரு ஒரு நிமிஷம் நல்லா இது வதங்கினதுக்கப்புறமா ஒரு அஞ்சு ஆறு கருவேப்பிலை இலைகள் வந்து சேர்த்துக்க போகிறோம். கருவேப்பிலை இலையை சேர்த்து அதையுமே எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு முப்பது செகண்ட் வந்து வதங்கினா போதும். இதில் ஒரு கைப்பிடி நிறையா பொட்டுக்கடலை வந்து சேர்த்துக்க போகிறோம். பொட்டுக்கடலை சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம்லாம் வறுப்பட தேவையில்ல, வெறும்னே சூடு ஏறினா போதும். கரெக்டாக ஒரு ஹை ஃப்ளேமில் ஒரு முப்பதுலேருந்து நாற்பது செகண்ட் நீங்கள் வதக்குனாலே போதும். ஏன்னா வானல் ஏற்கனவே சூடாக இருக்குன்றதுனால நீங்கள் ரொம்ப நேரம் வந்து வதக்க தேவையில்ல. சூடு ஏறினோடனே ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணி இதை டேரெக்டாக நீங்கள் வந்து மிக்சர் ஜாருக்கு மாற்றிடுங்க. மிக்சர் ஜாருக்கு மாற்றிட்டு ஆறுனதுக்கப்புறமா தான் அரைக்கணும். மிக்சர் ஜாருக்கு மாற்றிட்டேன். இதில் தேவையான அளவு உப்பு, ஒரு சின்ன சைஸ் புளி வந்து வச்சுக்கணும். நம்ம எதுவுமே சேர்க்கலன்றதுனால புளி வந்து இப்போ வீடியோவில் காட்டுற அளவுக்கு நீங்கள் வந்து எடுத்துக்கணும். எடுத்து முதல்ல கொர கொரப்பாக ஒரு தடவை அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தண்ணி விட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் தண்ணியாக இருந்ததுன்னா இந்த சட்னி இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா நான் மிக்சர் ஜாரையே ஒரு தடவை நல்லா கழுவி அந்த தண்ணியை வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதில் உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா தூள் உப்பு இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இதுக்கு தாளிப்புக்கு கடுகு, உளுத்தம் பருப்பு, காஞ்ச மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா தாளிச்சிட்டு நம்ம சட்னியில் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. தண்ணியாக இருந்தால் தான் நம்ம தாராளமாக ஊற்றி சாப்பிட்றதுக்கு இந்த சட்னி சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த சட்னியை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணுங்கள்.